ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேப்பிலையை வச்சு ஒரு ஹோம்மேட் நைட் க்ரீம் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த க்ரீம் யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்கள் பெண்கள்னு எல்லாருமே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து முகத்தில் உள்ள கரும்புள்ளிகளை நீக்குவதோடு சருமத்தில் உள்ள அனைத்து விதமான பிரச்சனைகளையும் நீக்கி சருமத்திற்கு ஒரு நல்ல ஒரு பொலிவை தரக்கூடிய இந்த க்ரீமை நம்ம வீட்டிலே எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு நமக்கு ஃபஸ்ட்டு என்ன வேணும்னு பார்த்தோம்னா வேப்பிலை. வேப்பிலையோட நன்மைகளை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது ஒரு நல்ல கிருமி நாசினி. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து விட்டமின் இ அதிகமாக இருக்கிறதுனால சருமத்தில் உள்ள சுருக்கங்களை வந்து தடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ஸ்கின்ல உள்ள வைரஸ்களை வந்து தடுக்கும் ஆற்றல் வந்து இதற்கு அதிகமான அளவில் இருக்குது. இதை வந்து நம்ம நல்லா அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு இந்த மாதிரி வடிகட்டிக்கலாம். அந்த ஜூஸ் மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம ஜூஸ் எடுத்துக்கிறோம். பாருங்கள், சுத்தமான வேப்பிலையில் செஞ்ச சருமத்திற்கு ரொம்பவே நல்லது பண்ணக்கூடிய ஜூஸ் எடுத்திருக்கோம். இதை வந்து நம்ம டபுள் பாய்லர் மெத்தடில் வந்து இதை வந்து ஹீட் பண்ணணும். அதாவது ஒரு கடாயில் தண்ணி வச்சுக்கோங்க. இதை இன்னொரு பாத்திரத்தில் நம்ம மாற்றிடலாம். இதை இப்போ நம்ம டபுள் பாய்லர் மெத்தடில் வந்து ஹீட் பண்ண போகிறோம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு அது மேலே இந்த ஜூஸை நம்ம வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு க்ரீம் பேஸுக்கு வர்றதுக்காக இந்த மாவு நம்ம சேர்த்துக்கிறோம். இதை வந்து கை விடாமல் நாம் கலரிட்டே வரணும். கை விட்டிங்கன்னா ரொம்ப கெட்டியாயிடும். ஸோ கை விடாமல் இந்த மாதிரி கலரிட்டே வாங்க. இந்த மாதிரி பண்ணும்போது ரொம்ப க்ரீம் பதத்துக்கு வந்துடும். நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து வேப்பிலையை வந்து ஜூஸ் ஊற்றிக்கலாம். கை விடாமல் கிளறுங்க. ஸ்டவ்வை வந்து சிம்மிலே வச்சுக்கோங்க. அடியில் இருக்கிற தண்ணி கொதிக்க கொதிக்க இது வந்து நமக்கு ரெடி ஆகிடும். இந்த பதத்தில் நம்ம இறக்கிடலாம். திரும்ப இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம் நம்ம. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இது ஆறணும். கொஞ்சம் ஆறினோன்னா நமக்கு ஆலோவேரா ஜெல் எடுத்துக்கோங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கின்னை வந்து ரொம்ப சாஃப்டாகவும் சப்புலாகவும் ஆக்கிறதுக்காக இது. அதுக்கப்புறம் என்ன வேணும் பார்த்தீங்கன்னா விட்டமின் இ ஆயில் எடுத்துக்கோங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கின்னை வந்து பிரைட்டன் ஆக்கிறதுக்காக இந்த க்ரீம் போட்டுக்கிறோம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு பத்து நாள் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஃபேஸை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அப்ளை பண்ணிவிட்டு தூங்கிடலாம். காலையில் எடுத்து நார்மலாக வாஷ் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம டெய்லி ஒன் மந்த்து மாதிரி யூஸ் பண்ணிட்டு வந்தோம்னா நல்ல ஒரு சருமத்தில் ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இந்த மாதிரி ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸ்கின் வந்து நல்லா சேஞ்ச் ஆகிட்டு வரதை நம்ம கண் கூட பார்க்கலாம். நல்ல ஒரு ரிசல்ட் தரக்கூடிய இந்த க்ரீமை வந்து நீங்களும் வீட்டிலேயே பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி சொ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.